நன்னோம் தன்னே தானோம் தன தன்னண்ணா தன்னை நானே தானோம் தன தன்னண்ணா.
ஓட்டானல்லா பெருநாடாயா ஓடோடி வாராரம்பா ஓடரோட மாடி விட்டு அநேரல்லா சுடானே வாராரா அநேரல்லா.
ஓட்டோ நல்லா வருநாடையா ஓடோடி வாராங்கவர் தன்னுடைய வீடு தேடி கண்ணே என் சின்ன கண்ணே நிக்கி தாட்டியானே ஓடி வந்தா கண்ணே என் சின்ன கண்ணே.
தம்பி, நீ போய் என் பொண்டாட்டி சொல்லி வா, நான் போய் என் பொண்டாட்டி சொல்லிட்டு வரேன்.
ஏப்பா ஏய், பொன்னி வளநாடு போய் பொழைக்கிறோமோ இல்லையோ, கடைசியா வீட்டுக்கு அறிவாது கண்ணில் பார்த்துட்டு வாரேன். நீ மாலை மாத்தி சொல்லி அப்புறம் பார்க்க முடியாம போயிட்டா நீ உன் ரோட்டுக்கே போ, நான் என் ரோட்டுக்கே போறேன்.
என்னோட வீட்டுக்கு அண்ணாடும் போயிட்டு இருக்கேன் நான்.
அப்புறம் இல்லை பக்கத்து ரோட்டுக்கா போறேன் நானும் என் ரோட்டுக்கு தான் போறேன்.
வித்தியாசமா போனால் கொஞ்சம் நல்லா இருக்கு தம்பி.
வேண்டாம்ப்பா.
நீ எல்லாம் பொழைக்க தெரியாதவன். அடி மீனா, என்ன பண்ற மீனா?
அங்க அங்கே
மீனா, அடி மீனா,
வாங்கோ வாங்க வாங்கோ வாங்க மச்சான் வாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
வடக்கு திண்ணையில ஏழு குழந்தை வந்துட்டீங்க. இதென்ன சொல்லிட்டு வந்திருக்குது? என்னங்க இது?
நான் ஓலை எழுதியிருக்கிறாங்களாமா?
ஓலை வந்துடுது உங்களுக்கு.
ஏ, நமக்கு வந்தா நமக்கு வெகு சௌகரியமா போகும்.
நானும் அப்புறம் குழந்தை நேரம் தான் பேசிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான்
கொழுந்தனாரு
நானும் பேசிக்கிட்டு
கொழுந்தனாரே பேசிட்டு பேசுறதோ பிடிக்கிற வேலையில வச்சுக்காதீங்க. பேசிட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
பக்கத்தோட்டில் எங்கேயும் நாயத்துக்கு போகக்கூடாது.
ஏய்,
கொண்டாட்டி முந்தானிலே கட்டி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் சொல்லியிருக்கிறாங்க, கொண்ட பொண்டாட்டி குல தெய்வமாட்டம் வச்சிருக்கோணும், வட்டி நாயாட்டம் வச்சிருக்கோணும்.
என்னன்னு? ஆமா, பெத்ததாய என்ன அப்படி சொல்லுங்க. இவன் எங்காச்சும் என்னை விட்டுட்டீங்க இன்னொரு பொண்டாட்டி கிடைக்காது உங்களுக்கு.
இங்க பாரு, ஓலை வந்துடுது, வடநாட்டில் கொண்டு போய் கொடுக்கணுமாமா.
எங்க போறதுக்குங்க?
பொன்னர் சங்கர் 5 வருட காலம் தானே கொண்டு வந்து இந்த சோழ நாட்டில் கப்ப பணம் வட்டி வரியெல்லாம் கட்டலையாமா.
ஆ ஆ
நாங்கள் போகலின்னு தான் சொன்னா, போகலின்னா வெட்டி சுண்ணாம்பு காலவாயில் வச்சு அடிக்கிறாங்களாமா.
ஆ அங்க போனாலும் அதை வெட்டுவாங்களே.
எப்படியோ எங்கள் தலை முண்டத்தில் இருக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு.
அப்படிங்களா?
அதனால போகிறதே போகிறோம், இன்னும் ஒரு பாரு பார்த்துட்டு போயிடலாம்.
நல்லா பாருங்க.
நல்லாத்தான் இருக்கிறேன். சரி, அதான் நான் போன பக்கம் ஆசை மோசம் நேர்ந்துட்டா ஒரு கையெழுத்து கூரை மேலே போட்டுரு.
ம் ம் தாலி மட்டும் இருக்க மாட்டேன்.
பட்டு சேலை இந்த சேலை அப்படியே கட்டிக்குவேன்.
அது உங்க ஞாபகமா என்ற கூடயே இருக்கட்டு. சொல்ல மணி அப்படின்னு.
ஏய், தாலி அறுத்தாலும் போச்சாது, என்ன சீலை எதை கட்டாலும் போச்சாது, கல்யாணம் மட்டும் பண்ணிடாத.
சேலை
மறுபடியும்
கொழுந்தனார் சும்மா கல்யாணம் பேசாத வேணா போயிருப்பேன்.
உளுந்து நேரம் தான் கூட்டிகிட்டு போறேன்.
அவருமா எங்க யாரோ ஒருத்தர் போனாலும் போச்சு, அது ஒருத்தர்னாலும் பக்கத்துல இருங்க. நாம
நாங்க போகலைன்னா சோழ மன்னன் வெட்டி சுண்ணாம்பு கலவாயில வைக்கிறோங்கிறாங்க.
அப்படியா? ஐயோ, அப்புறம் என்னம்மா பண்றது?
ஒரு மாவு பண்ண வேண்டாம், போயிட்டு வாரேன்.
என்ன பண்றதுன்னு
வீட்டுல இரு, போயிட்டு வரட்டா.
இதுக்கெல்லாம் சின்ன சிறுசெல்லாம்.
என்ன பாரு, இல்லை கள்ளிப்பால கடை ஊத்திரு.
சரி போங்க போங்க,
போயிட்டு வா வாங்கன்னு சொல்ல, போங்க போங்கங்கிற
போயிட்டு வாங்கன்னு தான் சொல்றேன். போங்க,
மறுபடியும் பாரு, போங்க
போயிட்டு வாங்க, போங்க.
தம்பி.
ஏன்னா நீ சொல்லிட்டியா?
நான் என் பொண்டாட்டி எப்படி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா, நீ இவ்வளவு விடமாட்டாளே. அமணி கனகாம்பரா, அமணி கனகாம்பரா.
தாருங்க பிள்ளையவி அப்பனா.
ஏய், புள்ளைக்கு ஒரு அப்ப பையனுக்கு ஒரு அப்பனா?
ஐயோ இல்லை, நீங்க கதவு நேக்காத வெந்துக்கிட்டு ஆரோ காணோம்னு கேட்டு வச்சுக்கணும்.
சாமர்த்திய புள்ளையோட அப்பனான்னு கேட்கிறேன்.
பரவாயில்ல, நீங்க தானா?
ம், என்ன பண்ண?
வாங்க வாங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, அன்னாடி மாட்டத்தான் எனக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து நிற்கான நேரம் ஆகிட்டுதுங்க.
ம் அம்மணி, இவ்வளவு நாளா சோழவள நாட்டிலே தானே நாங்களா வேலை செய்ததெல்லாம் ஒரு பெரிய காரியம் அல்ல.
என்னங்க? ஆ
இன்றைய தினத்திலே வந்திருக்கக்கூடிய வேலையோ எங்களுக்கு தானே உயிரே ஏமாந்தா போகும் அளவுக்கு வேலை வந்துவிட்டது.
என்னங்க?
பொன்னிவள நாட்டிலே தான் பொன்னாம்பல சாமியும் இல்ல சங்கரிடத்திலேயோ இவங்க சோழ மன்னன் கொடுத்த லிகரத்தை கொண்டு போய் ஒப்படைக்க வேணும் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
சரி,
போகலைன்னா இவங்க வெற்றம்னு சொல்றாங்க. லிகரத்தை கொண்டு போய் அவங்க இடத்துல கொடுத்தா நீ அவையில வெட்டுவாங்களே அம்மணி.
என்னங்க
நீ என்ன பண்ணுவே புருஷனுக்கு?
போகலைன்னா சோழ மன்னருக்கு சுண்ணாம்பு களவாய்க்கு அரையாக்கிரும்னு சொல்றாங்க.
ஆமா,
போனா பொன்னிவள நாட்டில் பொன்னர் கண்டா பொறுப்பார், ஒரு நேரம் பொன்னருடைய உடன்பர் தூக்குன கத்திக்கு துண்டு செய்து எடுத்த கத்திக்கு அரை செய்வாங்கிற.
வெட்டாம விட மாட்டாங்க. ஆமா மம்மணி,
எனக்கு போகாம விட்டுருங்களேன்.
இது நல்லா
போகாம விட்டுட்டு இங்க இருக்க முடியாத சோழவள மன்னன் கண்டா வெட்டி போடுவாங்க.
ஏனுங்க, நாம புள்ள குட்டி நம்மளுக்கு ரெண்டு எச்சு, அவிகளுக்காவது கம்மி.
அப்பா உனக்கு வயிற்று வலிக்குன்னு படுத்துக்கப்பா குப்புறா.
சாமி, வயிற்று வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல படுத்திருக்கிற மாதிரியா இருக்கிறா. வெடியால் எந்திரிச்சா அரசு அரமனைக்கு வேலைக்கு போகணும், போனாத்தான் கஞ்சி, இல்லைன்னா இல்லை, அப்படி நம்ம பொழப்பு. அதனால மணி எப்படியா?
என்னங்க
பெரியம்மா தான் நான் சொல்லிடுறேன் கம்முன்னு. அப்பனுக்கு ஏன்னா தொப்புள் சுத்தியே வயிற்று வலிக்குதாமா?
அம்மா, அதனால எங்க அண்ணன் வீட்டுல சொல்லிட்டு வினாங்கோயில் கிட்ட வந்து நிக்கிறமனாரு.
சாமி?
நானும் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டு வாரேன்.
போயிட்டு வாங்க.
ம்
ஆனா இருந்தாலுங்க நான் சொல்றது கேட்குறீங்களா?
என்ன?
இந்த சுருளாலை கொண்டுகிட்டு பொன்னி வளநாடு போனா தேனாவி வெட்டி போடுவாங்க.
ஆமா
மன்னா பொல்லாரோ
மன்னா
பொல்லாரோ சொப்பானங்கோ சொப்பானங்கோ
மன்னா சொப்பனங்கோ சொப்பனங்கோ
மன்னான பூமாயிரா பூமாயிரா கண்டனங்கோ கண்டனங்கோ
என் மன்னவரே பொல்லாதோ பொல்லாதோ சொப்பனங்கோ சொப்பனங்கோ
என்ன கண்ட மன்னவாரே சொப்பானங்கோ சொப்பானங்கோ
பூமையிலா பூமையிலா கண்டனுங்கோ கண்டனுங்கோ
மன்னான பொழுதோடே பொழுதோட கண்டகரா கண்டோகரா
என்ன கொண்ட மன்னவரை கண்டகன கண்டகன
என்னோடைய புருஷனுக்கு மன்னா புருஷனுக்கு ஆகாதுங்கோ ஆகாதுங்கோ
பெண்ணே
பொழுதோடோ பொழுதோடோ கண்டகன கண்டகன
என்ன கொண்ட மன்னவாரே கண்டகரா கண்டோகரா
என்னுடைய புண்ணியர்க்கு புண்ணியர்க்கு ஆகாதுங்கோ ஆகாதுங்கோ
நானான காலையிலே காலையிலே கண்டாகரா கண்டோகரா
கண்டகன கண்டகன
என்னுடைய கணவனுக்கு கணவனுக்கு ஆகாதுங்கோ ஆகாதுங்கோ
காலையிலே காலையிலே கண்டகன கண்டகன
மன்னவாரே கண்டகரா கண்டோகரா.
என்னுடைய கணவருக்கு கணவருக்கு ஆகாதுங்கோ ஆகாதுங்கோ. சாமி நம்பொழுதோட கண்டகன எம்புருசனுக்கும் ஆகாதுங்கோ நங்காலையில கண்டகன எங்கணவருக்கு
பெண்ணே பெண்ணே அடடா ஆகாதுன்னு
மத்தியானங்கண்ட என்னுடைய மன்னவர்க்கு
பெண்ணே ஆகாதுங்கோ.
கண்ட கனவுகளும் பார்த்ததொரு சொப்பனமெல்லாம் நம்மளுக்கே நேரும் போல தெரியுது.
பெண்ணே
அதனால போவாதீங்க.
நீ மேல கெனா கண்டுட்டியா?
ஆமாங்க, வெடி தர நேரம் கட்டுட்டு
நீ கெனாவே காங்க வேண்டியதில்லை, சும்மாவே நீ எங்க போறேன்னு கேட்டாலே உயிர் தப்பிச்சு வர்றது பெரிய காரியமா இருக்கு. இன்னைக்கு வேற நீ கெனாவும் வேற கண்டுட்ட.
இல்லைங்க. நான் அப்படி எல்லாம் கண்டேன். நான் அவ்வளோ ஒரு ராசிங்க. உண்மை. இன்னைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பொண்டாட்டி வச்சு கேட்காம போனேன்.
ம்.
இன்னைக்கு என்னமோ கேடு வந்துரு மாட்டேன் இருக்கு.
டேய், நாங்களே முதல்ல போறக்கு பயந்துகிட்டு எங்க அண்ணன் போய் வீட்டுல சொல்லிட்டு எதிர்பார்த்திருப்பாரு.
இன்னைக்கு வேண்டாங்க சாமி, உங்க தம்பி இருக்கட்டுங்க.
பெண்ணே
தம்பி,
நான் இருங்க இருங்க. ஐயோ, உங்க தம்பி நான் சொன்ன மாதிரி கேளுங்க.
வார
என்னன்னு?
உங்க தம்பியும் கூப்பிடுங்க. இங்க வாங்க, குழந்தை நேரம் இங்க வாங்க.
அப்பா அம்மா கிடக்கிற போப்பா நீ.
கம்முனு இருங்க, போகாதீங்க.
அடே தம்பி,
சரிப்பா. அப்பா முள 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 முளன்னு கொடுக்குறாங்க.
ஏனுங்க உங்க தம்பி கூப்பிடுங்க.
ஆமா.
அட வெடுக்குன்னு வர சொல்ல உலகத்துல கொண்டாடி நாய்
ஏனுங்க,
ஓ
பேசிட்டு இருக்கிறான்.
பொன்னி வளநாடு போனா பொன்னர் சங்கர் வெட்டி போடுவான்னு சொல்றீங்க.
ஆமா,
சோழ வள நாட்டில் கொண்டு போகலைன்னா சோழ மன்னருக்கு வெட்டி சுண்ணாம்பு கலையில் வச்சிருவான்னு சொல்றீங்க.
வச்சிருவாங்க.
இவங்க இடத்துல கொண்டு கொடுத்த மாதிரி இருக்கணும்.
ஆமா, அக்கட்டால வீசி இல்லாமா?
வில்லு வேண்டாங்க. வெள்ளாங்குளங்காட்டில் பொன்னராகப்பட்டவர் தானே. வெள்ளாங்குளங்காடு ஆயிரம் வெள்ளப்பும் எக்கரை வெள்ளம் செய்யும் எல்லாம் பாரி வீட்டுட்டு பொன்னாண்டவர் வந்துதானே எளப்பாரி சலுப்பாருக்காக எளப்பாத்தி மண்டபம் கட்டி வச்சிருக்கிறாங்க.
சரி. ஆஹா
அந்த எளப்பாத்தி மண்டபத்தில் வந்து சற்று நேரம் அமர்ந்து எளப்பாரி வரக்கூடிய வழக்கம் பொன்னாண்டவருக்கு.
ஆஹா.
நீங்க பொன்னி வளநாடு போக வேண்டாம்.
மணி
அந்த எளப்பாத்தி மண்டபத்தில் கொண்டு அந்த சுருளால் இந்த சோழ மன்னர் கொடுத்ததை கொண்டு வச்சுட்டு வந்துருங்க வீட்டுக்கு.
அப்புறம் இங்க வந்து கொடுத்தீங்களான்னு கேட்டா
ஆமா, ஏனுங்க பொய்ய பொறுக்க பேசுனா நெச நின்னுக்கிட்டு முழிக்குமுங்க.
ஹைகோர்ட்லையும் முளைக்கும், சுப்ரீம் கோர்ட்லையும் முளைக்குமா?
ஆமா, ஒருக்கா ஒன்னையுமே 2-3 வருஷம் ஆமாங்க கொடுத்தேன் ஆமாங்க கொடுத்தோம்னே சொல்லி பாருங்க, நம்மளுக்கு அதே பழக்கத்துக்கு வந்துரு. கொடுத்தோம்னே சொல்லிடலாம.
ஆனா நானே தொட்டு தலைமயிரெல்லாம் பொய் பேசினா அந்த குடும்பமே நிலைக்காதும்பாங்க.
அம்மணி.
ஆ
தலை போல ஆபத்துக்கு ஒரு பொய் பேசினா தவறு இல்லைன்னு சொல்வார்கள்.
ஆமாங்க, ஆமா போயிட்டு வந்துருங்க.
சரி, நாங்கள் அப்படியே போயிட்டு வந்துடுறோம் அப்படி என்று அந்த வெள்ளி முழுக்காவரதன் மனவினுடைய பேச்சை கேட்டு வெள்ளாங்குளம் தேடி சேவகர்கள் வேகம் ஆழ்வான்.
ஆ வராங்கோ.
தன்னே நன்னோ தானே நன்னா அண்ணா நாடு விட்டு அதவாறு வாராரே சேவகர்கள்
சோழவள நாடு விட்டு வாராங்க செவிகான
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமா.
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்ட தமிழ் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்கள
சுபமங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.